Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு photo பிரேம் பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இதான் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் தடவை வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் photo பிரேம் தேவைப்படுறப்ப கண்டிப்பா நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன்ல எங்க மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு கால் பண்ணி கேளுங்க. அப்படி இல்லைன்னா மெசேஜ் பண்ணி கேளுங்க. நம்ம கிட்ட சின்ன சைஸ் ஃப்ரேம்ல இருந்து பெரிய சைஸ் ஃப்ரேம் வரையும் எல்லா சைஸ்லயுமே ஃப்ரேம் இருக்கு. நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணி கேட்டா நாங்க அதுக்குள்ள கேட்டலாக் அனுப்புவோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஃப்ரேம் பாத்தீங்கன்னா இது வந்து 18க்கு 12 சைஸ்ல இருக்கு. இந்த சைடு வந்து இப்ப 18 நீளம் இருக்கு, இங்க 12 அகலம் இருக்கு. இது பாத்தீங்கன்னா உள்ள ஒரு இன்னர்ல ஒரு கோல்டன் வித் பிரவுன் அவுட்லைன் வர்ற மாதிரியான ஒரு சிந்தட்டிக் ஃப்ரேம் இது. இது வந்து மேட் ஃபினிஷ்ல இருக்கு. இது பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப் பார்த்துட்டு வந்த கஸ்டமர் ஒருத்தவங்க கேட்டிருந்த ஃப்ரேம் தான் இது. இது நார்மலா மொபைல்ல எடுத்த போட்டோ தான், ஆனா எவ்வளவு கிளியரா இருக்குன்னு பாருங்க. நீங்க நார்மலா மொபைல்ல எடுத்த போட்டோ நல்லாவே கிளியர் பண்ணி தருவோம். பின்னாடி சைடு பாத்தீங்கன்னா ஆணில மாட்டுறதுக்கான ஒரு ஹோல்டர் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. 12-8 சைஸுக்கு கீழே பண்றப்ப ஸ்டாண்ட் வச்சு கொடுப்போம். இந்த ஃப்ரேம் இது மாதிரி ஃப்ரேம் இது இல்ல, இதை விட சின்ன சைஸ் ஃப்ரேம் இல்ல, இதை விட பெரிய சைஸ் ஃப்ரேம் எல்லாமே எங்ககிட்ட இருக்கு. உங்களுக்கு எது மாதிரி வேணும் அப்படிங்கறத நீங்க எங்கள்கிட்ட கேட்டா நாங்க உங்களுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டா பண்ணி கொடுப்போம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.